என்கிட்ட நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ண ரெசிபி என் ஊர் திண்டுக்கல் பிரியாணி. பட் இந்த பிரியாணி என்னோடய ஃபேமிலியோட பாரம்பரிய ரெசிபி. அதாவது என்னோட மாமியார் 30 வருஷமாக செஞ்சு அதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ரெசிபி. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? இன்றைக்கி 2 kg biryani பண்ணுறோம். ஸோ அதனால் 2 கிலோ அரிசி எடுத்துக்கிட்டேன். சீரக சம்பா அரிசி தான் பயன்படுத்துகிறேன். அரிசியை அளந்து எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். அளந்து எடுத்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. 2 கிலோ அரிசிக்கு 2 கிலோ கறி எடுத்துக்கிறேன். முன்தொட கறி எடுத்திங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். அதோடு கூட மட்டனோட கொழுப்பு ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. இப்போ கறியை ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். உங்கள் கறி எந்த அளவுக்கு வேகுமோ அந்தளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டு பிரியாணிக்கு கரம் மசாலாவுக்கு நிறையா பட்டை சேர்ப்போம். பட்டை நிறையா எடுத்துக்கோங்க. கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு, கல்பாசி, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் எங்கள் பிரியாணிக்கு. அடுத்ததாக பிரியாணி இலை, சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கரம் மசாலா பொருட்கள்லாம் என்ன அளவுகளில் சேர்க்குறேன்றதை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் கசகசா. இது 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து ஒரு பவுலில் சேர்த்து சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க, நல்லா ஊறட்டும். இங்கே இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாமே நம்ம அரிசி எடுத்தால் அதே டம்ளர் அளவில் தான் எடுத்துக்கணும். நான் எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பிரியாணிக்கு நாங்கள் யூஸ் பண்ணுற பூண்டு மலை பூண்டு, கொடைக்கானல் பூண்டு தான் யூஸ் பண்ணுவோம். பூண்டுக்கு தோல் உரிக்க மாட்டோம், தோலோடு தான் யூஸ் பண்ணுவோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அடுத்த முக்கியமான பாயிண்ட், எங்கள் பிரியாணிக்கு சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவோம். அதுவும் இந்த டம்ளரில் அளந்து தான் எடுத்துக்குவோம். எந்த டம்ளரில் நம்ம அரிசி எடுக்கிறோமோ அதே டம்ளரில் தான் நாங்கள் சின்ன வெங்காயத்தையும் அளந்து எடுத்துக்குவோம். பேசிக்கான மெஷர்மெண்ட் சொல்கிறேன். 4 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் சின்ன வெங்காயம், அரை டம்ளர் பூண்டு, அரை டம்ளர் இஞ்சி, காரத்துக்கு அரை டம்ளர் பச்சை மிளகாய். இதுதான் எங்களோட கணக்கு. அந்த மாதிரி நாங்கள் அளந்து எடுத்துக்குவோம். அளந்து எடுத்துட்டு வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் ஒன்றா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சியும் பச்சை மிளகாவையும் அதே மாதிரி அளந்து எடுத்துக்குவோம். நான் 2 கிலோ போடுறதுனால 1 டம்ளர் பூண்டு, 1 டம்ளர் இஞ்சி எடுத்து நல்லா அதை அரைச்சி அதையும் எடுத்து வச்சுக்கிறேன். நாங்கள் கட்டாயம் எங்கள் பிரியாணிக்கு தேங்காய் பால் ஊற்றுவோம். ஸோ அதனால் 2 கிலோ பிரியாணி பண்ணுறதுனால ஒரு ஃபுல் முடி தேங்காய் எடுத்துக்கிறேன். நம்ம ஊற வச்ச கசகசாவையும் சேர்த்து நல்லா அரைச்சி பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தேங்காய் பாலில் நம்ம கரம் மசாலா, மட்டன் எல்லாம் சேர்ந்து வேகும்போது அப்பா அந்த வாசனை சூப்பராக இருக்கும். சொல்ல வாய்கள் இல்லை, மனமும் சுவையும் இந்த டேஸ்ட்டை அடிச்சுக்க முடியாதுங்க. ஸோ இந்த தேங்காய் பாலையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக மல்லி புதினா இலைகள். 2 கிலோ பிரியாணி பண்ணுறதுக்கு பெரிய கட்டாக மல்லி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பெரிய கட்டாக புதினா எடுத்து நல்லா ஆஞ்சி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக 2 கிலோ பிரியாணிக்கு 3/4 கிலோ தக்காளி பயன்படுத்துகிறேன். தக்காளியுமே நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக எல்லா பொருளும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம பிரியாணி செய்ய போகலாமா? நான் இன்றைக்கி அடுப்பு மூட்டி தான் செய்ய போகிறேன். நிறைய அளவுகளில் செய்யும்போது நாங்கள் விறகு அடுப்பில் தான் செய்வோம். வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா பெரிய சட்டியாக வச்சுட்டு ஃபஸ்ட்டாக அந்த மட்டன் கொழுப்பை சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. மட்டன் கொழுப்புலேருந்து நல்லா எண்ணெய் கசிஞ்சு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா ஃபஸ்ட்டாக சேர்க்க வேண்டிய பொருள் புதினா, கொத்தமல்லி இலைகள். அதை சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறமா 100 கிராம் அளவுக்கு பசு நெய் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க புதினா கொத்தமல்லி இலைகளை. புதினா மல்லி இலைகள் நல்லா நிறம் மாறுற வரையும் வதங்கினதுக்கப்புறமா அதில் நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாய் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு விழுது இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம சேர்த்து எல்லா பொருள்களோட பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நறுக்கி வச்ச தக்காளியும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தயிரும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தயிரும் தக்காளியும் நல்லா மசிய வெந்ததுக்கப்புறமா அதில் நம்ம வேக வச்ச கறியை சேர்க்கணும். கறியோட சூப்பை பத்திரமா இருத்தி எடுத்து வச்சுருங்க. வெறும் கறியை மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கறி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த பிரியாணி கரம் மசாலாவையும் சேர்த்து நல்லா ஒரு சேர கலந்து விடணும். வெங்காயம் இஞ்சி பூண்டோட இந்த கரம் மசாலாவும் சேர்ந்து கறியோடு வேகும்போது அந்த எல்லா சுவையும் கறிக்குள்ளே இறங்கி அப்போ தான் பிரியாணியில் இருக்க கறியை சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நிதானமாக கறி உடையாத அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கறி அந்த கிரேவியில் ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். அடுத்ததாக தேங்காய் பாலையும் மட்டன் வேக வச்ச தண்ணியும் நாங்கள் கலந்து எடுத்து வச்சுருக்கோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி கணக்கில் அளந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் கலந்து விட்டு தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கழுவிட்டு இருத்து வச்சுருந்த அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா அடுப்பை அதிகமாக்கிட்டு வேக விடுங்க. தண்ணி நல்லா வற்றணும். கம்ப்ளீட்டாக அரிசி தண்ணியெல்லாம் இழுத்ததுக்கப்புறமா அதில் மேற்கொண்டு 100 கிராம் அளவுக்கு நெய் கலந்து விட்டு 50 கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்துட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டு மேலே நல்லா அந்த மாதிரி சமன் பண்ணி விட்டு மூடி போட்டு தம் போட்டுற வேண்டியதான். தம் நாங்கள் இந்த மாதிரி கறி கங்குகளை போட்டு தான் போடுவோம். கறி கங்குகளை மூடி மேலே போட்டு ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டோம்னா சூப்பராக தம்மில் வெந்து ரெடி ஆயிரும் பிரியாணி. அவ்வளோதாங்க, சூப்பரான எங்கள் பாரம்பரிய ஃபேமிலி ஸ்டைல் திண்டுக்கல் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிட்ட என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தான் தெரியும் இதோட டேஸ்ட்டு. இதை டேஸ்ட்டு அடிச்சுக்க முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திண்டுக்கல்லில் ஒரு ஒரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி பிரியாணி செய்வாங்க. கலர் செய்கிறது ஒரே மாதிரி இருந்தாலும் டேஸ்ட்டு கொஞ்சம் வேறுபடும். இது எங்கள் ஃபேமிலியோட பாரம்பரிய டேஸ்ட்டு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.